நாடகத்துக்காக அசோக உனத்துல தீய வயிறான்னா வைக்கப்பறப்ப கொளுத்திட்டு வந்திருக்கியாடா உனக்கு அனுமர வசம் கொடுத்தா தப்பா போச்சு இப்ப ஊர்க்காரங்களும் சேர்ந்து நம்மள குளித்திருவாங்க போறதுக்கு ஓடி ஒடிறது கூட இடமில்லையே சீக்கிரம் ஓடியாடா எ மறை ஒரு தலைக்கே பிரச்சனை காட்சி கொடுத்துருமே வருது ராமா நீ உங்க அப்பா பயத்த கேட்டு பதினாலு வருஷம் காட்டுக்கு போனேன்

பின்னாடி ஆளுங்க விரட்டிட்டு வராங்க ஐயோ ராமா ராமா உன்னை பார்த்த உடனே ஓடல காலும் என்ன சாப்பிடுற காஃபி காஃபி டீ டீ மோர் ஒன்ஸ் ராவணா தலையை குனிஞ்சு வாடா கடவுள் கடவுளா வராங்களே சொல்லி வச்சிருந்தா செஞ்சு அதுக்காக நாங்க லெட்டரா போட்டு வர முடியும் தப்பா நான் இதை ராமாயணத்துல இப்படி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லையே இவர்தான் சீடை இவர இவர ராவணா இந்த சிற்புக்கு மாயங்கங்களை கடத்திட்டு போனே நீ நீங்க எல்லாரும் ஒட்டுமொத்தமா எங்க இருந்து வறியங்க அசோகவளத்தை ஏறிட்டு விட்டு ஒளிஞ்சிக்காம வந்து அங்க ஏறில தீக்கி இங்க போக மூச்ச முட்டுது

என்னடா இன்னைக்கு தெருவே வெறிச்சோடி போய் கிடக்குது ஒரு பொம்பளைய கூட காணோம் அம்பலத்தை பார்த்தா கையெடுத்து கும்பிடுறாளுங்க அம்பலத்தோட மட்டா என்ன பார்த்தா எல்லாரும் ஸ்டாப்ளாக்கில எஸ்கேப் ஆகுறாளுங்க நீங்க செண்டு எடுத்தாலே அவங்க வாந்தி எடுத்து குண்டக்க மட்டக்க ஆயிடும்னு அவங்களுக்கு தெரியாத அப்போ இன்னைக்கு செண்டுக்காகாதா போனி யார் அங்க பாருங்க

அத்தி அத்தி ஆண்டி ஆண்டி நீங்க என்ன விஷயமா வந்தீங்கன்னு மட்டும் விசாரிச்சுட்டு வர சொன்னார் ஆன்ட்டி சொல்லுங்க ஆண்டி அத்தை சென்ற அத்தைக்கே சென்ற சொல்லுங்க தாத்தாப்பா மழையில்லா பயிர போல ஊசி போல மின்னி மின்னி வண்ணா தீவா செலில சென்னா கோஷ்டி கோவிந்தா கோஷ்டியா மாறினானுங்க ஆளுக்கு ஒரு சட்டி ஆளுக்கு ஒரு உலக எடுத்துட்டு வீடு வீட்டுக்கு பிச்சை எடுக்கிறானுங்க தப்பா பேசாதீங்க அப்படி சாமி குத்த வரும் இப்ப நான் என்னடா தப்பா பேசிட்டேன்

நம்ம சென்ட்டோட போனா ஒவ்வொருத்தையும் போய் கதவ படார் படான்னு சாத்துறாளுங்க நம்ம ஊர் பொம்பளைகளுக்கு நல்லவன் கெட்டவனே தெரியல இவர்கள நம்பவே முடியாதுடா நீங்களும் உழைக்க விட தானே அதுக்கெல்லாம் மச்ச வேணும்னே டேய் எது நீ மச்ச வேணும் சொச்ச வேணுங்கிறேன் என்கிட்ட மச்சன்னேன்னு உனக்கு தெரியுமா என்னிக்கிடா இங்க பார் இங்க பார் இங்க பார் ஐயோ டேய் இருந்து பார்த்துட்டு பாடா என்ன கேட்டான் என்னடா இது இன்னைக்கு கோயிலே கலையடந்து போயிருக்குது கலையிலந்து இருக்கா சிலை இருக்கு சிற்ப இருக்கு நந்தி இருக்கு மயில் இருக்கு பெரிச்சாலி இருக்கு இதெல்லாம் தெரியலையா இதுவெல்லாம் சிலையடா நான் பெண் கலை பற்றி யோகம் ஒண்ணு உருண்டு வருது புது கட்ட பிறண்டு வருது அண்ண பொண்ணு ஊருக்கு புதுசு முத்து களைக்கு முறை பொண்ணு பேரு மறிகொழுந்து ஓ மறிகொழுந்தா

இப்படி நந்தி மாதிரி நிக்கிறிய பக்தி பரவசத்துல பொங்கிட்டு தாயே எதுக்கு நீ உருண்டு ஒரு பொண்ணு உருளறதுக்கு என்ன காரணமே கண்டுபிடிக்கல தாயே யோ சீரு படவேல ஓ என்ன மாதிரி ஒரு மாப்பள வேணும்னா ஏ வாயில மண்ணு நீ சரின்னு சொன்னா ஓ மேல இப்பவே

சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வருவாங்க பூனை அன்றாயிரம் பாக்கெட் குள்ள வச்சிட்டு சகனம் பார்த்த மாதிரி இருக்கு உன்ன கூட வச்சிருக்கிறது இங்கிருந்து போயிடுறான் சாரி பிரதர் பூச்செண்டு உன்னை கட்டிக்கிறதுக்காக கோயிலில் இருந்து கோயந்தா வந்திருக்கேன் நீ இன்னு சொல்லு ஓ மேல செண்டு மலையா பொழிஞ்சிடுறேன் தொட்டால் பூ மாலாரும் பூச்செண்டு ஓ விளியோ கருவண்டு நான் பதுங்கறதுல நண்டு ஓ மேல அடிக்கிற செண்டு இருங்க

நாய் பெயர்க்கெல்லாம் புரியும் இது துபாய் சந்தேகம் என்ன பெண்களின் கூந்தலிலே இயர்க்கையிலே மனம் உண்டாகறதா இல்லை சேர்க்கையிலே மனம் என்று கேட்கப் இப்ப புளியமரம் அதுக்கு வேப்பமரம் நிறைய அதுக்கு இந்த அது வந்து அங்கு இருக்கிற பூரம் பாயி

ஒரிஜினல் துப்பாய் பாட்டு பாடுற கேக்குறியா ஆ ஆ ஆ ஆ

எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு இந்த ஊரே சேஃப்டி ஆயிடும் அறிவு கட்ட நாயே நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நீ என்ன டென்ஷன் பண்ற அப்ப டாக்டர் போமா மழை வருது பர சொன்ன பொண்ண வேற இன்னும் காணோம் என்ன நீ மூட் அவுட் பண்ற ஆக்கப்புறத்தை கொஞ்சம் ஆற பொறுத்துக்குங்க ஏன் அவசரப்படுறீங்க அண்ணே எனக்கு சின்ன சந்தேகம் என்னடா அந்த பொண்ணு வந்த உடனே அந்த முன்னாடி உட்கார வச்சு நீங்க ஓட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டட்டுமா நான் தாண்டா ஓட்டுவேன் மூணு பேர் போறோம் ட்ரிபிள்ஸ் வீல்ல காத்து இருக்கானே செக் அப் பண்றா சரிแน என்னடா காத்துக்கன்னு பாக்க சொன்னீங்களே குடிங்க பாத்தேன் நிறைய காத்து இருக்குනේ அடங்கங்க உங்க பண்நாடிக்கு போறோம் நில்டா டேய் டேய் புள்ளையறப்பா நீயும் பொண்ணுக்காக சிட்டிங் நானும் பொண்ணுக்காக ஸ்டாண்டிங் ஓ காட் நம்ம ரெண்டு பேருக்குள்ள एवढ ஒரு அட்டாச்மென்ட் பாத்தியா ப்ளீஸ் நீ எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணு எப்படியாவது நீ மறிக்கொழுந்து மனசுக்குள்ள பூந்து அவளை என் கூட சேர்த்து வச்சிட சேர்த்து வச்சிட அப்படி சேர்த்து வச்சிட்டா மத்த மாதிரி நாலு ரூபாய்க்கு துண்டு நாலு நாவுக்கு சுண்டல் பத்து பைசா உண்டியல போட்டு போக நோ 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 உனக்கு என்ன வேணும் சொல்லு உலகத்தை சுத்தி பார்க்க மயில்ல போறியா மெயில்ல போறியா ரயில்ல போறியா கமால் டெல்மி அதெல்லாம் வேணா துபாய் வாட்சி ஓகே ரேபான் கிளாஸ் ஓகே ஓகே ரோத்மன் சிகரெட் ஓ இப்படி பார்த்து உடல் எடுத்து கேட்டு தெரியாதா ஓ ஐ எம் சாரி காட் ஜீன்ஸ் பேண்ட்

கேட்கலாங்களா எங்க ஜெயின் உருமா என்னடா இது பூச்செண்டுக்கு தான கல்யாணம் மறிக்கொழுந்து தொட்டில் கட்ட போறாளே துபாயில தேல் கொட்ட துருக்கியில நெறி கட்டின கதையா இருக்கு இத என்னான்னு நோண்டி பாத்துறேன் முரளித என்ன மரி தொட்டிலா கட்ட வந்த கட்டு கட்டு கட்டில பாக்காமலே தொட்டில் கட்டுற கன்னி பொண்ணு நீ தான் ஆமா நீ எப்ப பார்த்தாலும் கோயிலே சுத்திட்டு இருக்கே நீ என்ன கோயில் காளையா ஏவிஎம் முரட்டு காளை மறிக்கொழுந்து நானோ உன்ன சுத்தி சுத்தி வர்ற நீயோ என்ன பத்தி பத்தி உடுற நீயோ தனி கட்ட நானோ ஒத்த கட்ட கெட்டி மேளம் கொட்ட உன் கழுத்துல நான் தாலி கட்ட நீ தொட்டில் கட்ட மறி சாரின்னு சொல்லு மறி மச்சா என்னயா மச்சான்னு சொன்ன சொல்லு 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 நாளைக்கு அம்மன் கோயில் கிழக்கால சினிமாவுக்கு போலாங்கறியா இல்ல மச்சான் அம்மன் கோயில் கிழக்கால இருக்கிற ஒத்த குடிசைக்கு மாந்துராம செண்டோட வந்திருங்க மத்ததெல்லாம் அங்க பேசிக்கலாம் வந்தறே ஐயோ மாரி அம்மன் கோயில் கிளக்கால சொத்த குடிசிக்கா வெத்தல வெத்தல கொழுந்து வெத்தலயோ மாரி கொளுந்து வெத்தலயோ மாரி கொளுந்து இப்படி சமதிக்கணும் நான் எதிர்பார்க்கவே இல்ல பாட்டெல்லாம் போட்டு வரவே இருக்குதே அசத்துங்க அள்ளிக்க மாட்டேன் அண்ணே நில்லுங்க அண்ணே அவசகம் புடிச்சாயே ஏடா இருக்கு சொல்றேன் அண்ணே முதல்ல நான் வைக்கறேன்

பாடு அஸ்கா துமலா ஓ யோலியா. ஓ வளையல் சத்தமா மரி, நீ சலங்கையை மாட்டி ஜல்லு ஜல்லுன்னு காலை ஆட்டும் போது என் மனசு ஜில்லு ஜில்லுங்குது அஸ்கா துமல்லா உன் இடுப்பு இருக்கே இடுப்பு அது துபாய் அடுப்பு என்ன வளைவு என்ன நெளிவு என்ன குழைவு ஓ கழுத்திருக்கே கழுத்து அதை வர்ணிக்க ஏது எழுத்து மரி பஞ்சபூதங்கள் அஞ்சு சுவைகள் ஆறு புறங்கள் ஏழு திசைகள் எட்டு ரத்தினங்களோ ஒன்பது மொத்தத்தில் உலக அதிசயங்களிலே நீ ஒன்று கோபமாயன் கண்ணி நாட்டு பாடலை எட்டு கட்டைக்கு எடுத்து விடுவாயாமே எங்கே ஒரு பாடலை எடுத்து விடு

என்னنا சும்மா தண்ணியை வாயில வெச்சிக்கிட்டு டேய் இடியட் நான் துபாயில் இருக்கும்போது பாடி கேட் என் வாயை பெட்ரோல்லல வாஷ் பண்ணுவேன் பிளடி இந்தியன் டட்டி வாட்டர்ல வாஷ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்தா ஐயோ ஒடியாங்களே இந்த புள்ள கழுத்துல விழுந்து யாராவது காபாத்துங்களே ஐயோ யாராவது காபாத்துங்களே இந்த புள்ளையே டேய் தல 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 ஐயா இந்த புள்ளைய காபாத்துங்களே காபாத்து புள்ளைய காபாத்துங்களே ஐயோ என் மகளுக்கு உங்க பேரையே வைக்கிறையா உங்களுக்கு என்ன கிணத்துக்குள்ள தள்ளி விட்டது யாரு நான் தானே ஆபத்துக்கு பாம்பலன்னு நான் தான் தள்ளி விட்டேன் உனக்கு நீச்சல் தெரியுமா தெரியாது இல்ல திரும்பி நில்லு குனி உள்ள ஒரு வெராமீன் இருக்கு பாத்துக்கிட்டே நில்லு ஆமா நல்லா அம்மா ஏய் வாய பார்த்துக்கிட்டே நிக்காதீங்கடா அந்த பங்க மாதிரி ஓட்டுங்க ஏய் தந்தையை சுத்தி சுத்தி ஒரே டயர்டா இருக்கு

பாப்பமா ஆ என்ன முத்துக்கே இந்த சத்தமா ஒரு பைன் ஆப்பிள் தரட்டா நோ நோ நானே புழிஞ்சுக்கிறேன் மறுபடியும் எவன்டா தொன்ன சோடா சோடா எங்கடா இந்த பைக் இருக்கு பைக்குள் இருக்கா